வணக்கம். இது Lanka ஊடகத்தின் இன்றைய முக்கிய இலங்கை செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பாதாள உலகுக்கு துணை போகிறதா அரச நிறுவனங்கள்? ஜனாதிபதி ஆதங்கம். போதைக்கு அடிமையானவர்களுக்கு புனர்வாழ்வு அளிக்க தயாராகும் அரசாங்கம். மாங்குளத்தில் தடம்புரண்டு விபத்துக்குள்ளான போலீஸ் ஜீப் சிறு காயங்களுடன் தப்பிய போலீசார். வெலிகம பிரதேச சபை தலைவர் படுகொலை, சந்தேக நபர்கள் எழுவர் விளக்கு மறியலில். நாடளாவிய ரீதியில் இன்று வைத்தியர்கள் வேலை நிறுத்தம். தொடர்வன விரிவான செய்திகள். பொது சமூகத்தின் பாதுகாப்பிற்காகவே அரச பொறிமுறை ஒன்று உள்ளது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டுள்ளார். ஆனால் பாதாள உலகத்தினரிடமுள்ள பணபலத்தினால் அரச பொறிமுறை ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளது எனவும் இனிமேலும் இதனை மறைத்து இந்த பிரச்சினைக்கு முகம் கொடுக்க முடியாது எனவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். குறித்த தரப்பினரிடம் ஆயுதங்கள் உள்ளன. அனுமதி பத்திரத்துடன் ஆயுதங்களை பயன்படுத்தும் அதிகாரம் அரசாங்கத்திற்கே உள்ளது. அரசிடம் இருக்க வேண்டிய ஆயுதங்கள் எவ்வாறு அவர்கள் கைகளுக்கு சென்றது? சில இராணுவ முகாம்களில் இருந்து எழுபத்தி மூன்று டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிகள் அவர்களின் கைகளுக்கு சென்றுள்ளன. அதில் சுமார் முப்பத்தி ஐந்து துப்பாக்கிகள் மீளப்பெறப்பட்டுள்ளன. அதற்கு பயன்படுத்தும் ரவைகள் பிடிக்கப்பட்டுள்ளன. இராணுவ கேர்னர் ஒருவர் தான் இவற்றை வழங்கியுள்ளார். அதற்காக அவரின் வங்கிக் கணக்கிற்கு பணம் கிடைத்துள்ளது. ஒரு காவல்துறை அதிகாரி தனது ஆயுதத்தை விற்பனை செய்துவிட்டு தப்பிச் சென்றுள்ளார். அந்த ஆயுத குழுக்களிடமுள்ள பணபலத்தினால் இவை நிகழ்ந்துள்ளன. இது தொடர்பான விசாரணைகளில் காவல்துறை அதிகாரிகளின் தொடர்பு வெளிப்பட்டுள்ளது. தேசிய பாதுகாப்பு, பொதுமக்களின் பாதுகாப்பு மற்றும் அதற்காக உருவாக்கப்பட்ட நிறுவனங்களுக்குள் கருப்பு ஆட்சி உருவாக்கப்பட்டுள்ளது. மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தினால் வாகனங்களின்றி வாகன இலக்க தகடுகள் வழங்கப்பட்டுள்ளன. மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தில் உள்ள சிலர் சட்டவிரோத வாகனங்கள் பாவனைக்கு வர பங்களித்துள்ளனர். குடிவரவு குடியகழ்வு திணைக்களம் தேசிய பாதுகாப்பிற்காக பங்களிக்கும் நிறுவனம். ஆனால் சில அதிகாரிகள் பாதாள தலைவர்களுக்கு கடவுச்சீட்டு தயாரித்து வழங்கியுள்ளனர். இவ்வாறுதான் அரச கட்டமைப்புக்குள் இந்த பேரழிவு நுழைந்துள்ளது. சுங்க திணைக்களத்தில் உள்ள சிலருக்கும் இந்த கும்பலுடன் தொடர்பு உள்ளது. அதனால் உத்தியோகபூர்வ அரசாங்கம் இருப்பதை போன்று அதே அளவு பலமாக இல்லாவிட்டாலும் அவர்களுக்கு தேவையானவற்றை வழங்கும் அரச பொறிமுறை ஒன்றை தம்பிடியில் வைத்துள்ளனர். வெளிப்படையான அரசாங்கத்தை போன்றே மறைவான கருப்பு ஆட்சி ஒன்று உருவாகியுள்ளது. இந்த நாட்டில் இரண்டு ஆட்சிகள் இருக்க முடியாது. மக்களின் ஜனநாயக ஆணையினால் உருவான ஆட்சி மாத்திரமே இருக்க முடியும். கருப்பு ஆட்சி ஒழிக்கப்படும் என உங்களுக்கு உத்தரவாதம் அளிக்கின்றோம் என ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். போதைப் பொருளுக்கு அடிமையானவர்களுக்கு புனர்வாழ்வு அளிப்பதற்கு அரசாங்கம் தயாராக உள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நாட்டில் புனர்வாழ்வு பெறக்கூடிய சில இடங்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் பாதிட்டு திட்டத்தினூடாக இதற்காக அதிக நிதி ஒதுக்கப்படும் எனவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் விஞ்ஞான ரீதியான புனர்வாழ்வு திட்டம் ஒன்றை தயாரித்துள்ளதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். போதைப்பொருள் அச்சுறுத்தல் இயற்கையாக உருவாகவில்லை. அது நீண்ட காலமாக அரசியல்வாதிகள் மற்றும் சில அரசு அதிகாரிகளின் ஆசீர்வாதத்துடன் உருவாக்கப்பட்டது என ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். முல்லைத்தீவு மாங்குளம் வீதியில் மணவாளன் பட்டமுறிப்புக்கு அண்மித்த பகுதியில் நேற்று போலீஸ் ஜீப் வாகனம் ஒன்று தடம் புரண்டு விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த வீதியில் பயணித்த போலீசாரின் ஜீப் வாகனத்தின் முன் திடீரென மாடுகள் குறுக்கே வந்தமையால் வாகனம் கட்டுப்பாட்டை இழந்து தடம் புரண்டு விபத்தினை சந்தித்துள்ளது. இவ்விபத்தில் வாகனத்தில் பயணித்த போலீசார் சில சிறு காயங்களுக்கு உள்ளாகியுள்ளதாகவும் ஜீப் வாகனம் கடுமையாக சேதமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பாக போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதுடன் சேதமடைந்த வாகனத்தை மீட்டு கொண்டு சென்றுள்ளனர். முல்லைத்தீவு மாவட்டத்தில் சமீப காலமாக வீதிகளில் கட்டாக்காலி கால்நடைகள் அலைந்து திரிவது காரணமாக விபத்துகள் அதிகரித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கதாகும். வெலிகம பிரதேச சபையின் தலைவர் லசந்த விக்ரமசேகர சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட ஏழு சந்தேக நபர்களும் நவம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். குறித்த சந்தேக நபர்கள் நேற்று மாத்தறை பிரதான நீதவான் சதுர திசாநாயக்க முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இந்த கொலை சம்பவம் தொடர்பாக துப்பாக்கிதாரி, மோட்டார் சைக்கிள் செலுத்துனர் உட்பட மொத்தம் ஒன்பது சந்தேக நபர்கள் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களில் துப்பாக்கிதாரி மற்றும் மோட்டார் சைக்கிள் செலுத்துனரை தவிர துப்பாக்கிதாரியின் மனைவி கெக்கிராவையில் மறைந்திருக்க உதவிய ஒருவர், பொரளை சகஸ்புர பிரதேசத்தில் துப்பாக்கிதாரிக்கு உதவிய இருவர் நேற்று நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டனர். அது மட்டுமின்றி கொலைக்கு முன்னரும் பின்னரும் துப்பாக்கிதாரிக்கு போக்குவரத்து வசதி வழங்கிய காலி அகுலுகக பகுதியைச் சேர்ந்த முச்சக்கர வண்டி சாரதி, கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட மோட்டார் சைக்கிளுக்கு ஸ்டார்டர் மோட்டார் பொருத்தி பழுது பார்த்து கொடுத்த வெலிகம வலானவில் உள்ள வாகன பழுது பார்க்கும் நிலையத்தின் உரிமையாளர் மற்றும் கொலையாளிகளுக்கு மோட்டார் சைக்கிளை கொண்டு வந்து கொடுத்த பொலத்து மோதிரத்தைச் சேர்ந்த இளைஞன் ஆகியோரும் நேற்று நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டனர். இதன்போது வெலிகம போலீசாரால் கைது செய்யப்பட்ட மூன்று சந்தேக நபர்கள் மற்றும் ஏனைய சந்தேக நபர்கள் தொடர்பாக எந்த பிரிவின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது என்று நீதவான் நிதி மோசடி விசாரணை பிரிவிடம் வினவினார். அதற்கு பதிலளித்த அவர்கள் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் மேலதிக விவரங்களை பதிவு செய்ய இருப்பதாக குறிப்பிட்டுள்ளனர். இதற்கிடையில் வெலிகம பிரதேச சபை தலைவர் கொலை சம்பவம் தொடர்பில் துப்பாக்கிதாரியும் மோட்டார் சைக்கிள் செலுத்துனரும் நிதி மோசடி விசாரணை பிரிவில் காவலில் உள்ளனர். அவர்களை தொன்னூறு நாட்கள் தடுப்பு காவலில் வைக்க கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் இன்று காலை எட்டு மணி முதல் ஆரம்பமாகும் வகையில் நாடளாவிய ரீதியில் வேலைநிறுத்த போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளது. நாட்டின் அனைத்து வைத்தியசாலைகளும் இந்த வேலைநிறுத்தத்தில் கலந்து கொள்ளும் என்று அந்த சங்கம் தெரிவித்துள்ளது. அதன்படி அனைத்து தினசரி சிகிச்சை சேவைகளும் பாதிக்கப்படும் என அவர்கள் தெரிவித்துள்ளனர். எவ்வாறாயினும் சுகாதார அதிகாரிகள் நியாயமான தீர்வினை வழங்கினால் வேலைநிறுத்தம் குறித்து மீள பரிசீலிக்க தயாராக இருப்பதாகவும் அவர்கள் மேலும் குறிப்பிட்டுள்ளனர்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.